எதையும் இழக்காமல் எதுவும் கிடைக்காது. நீ பயன்படுத்தாத நேரத்தை ஒருபோதும் பயன்படுத்த முடியாது. உழைத்து கொண்டே இரு, உயர்ந்து கொண்டே இருப்பாய். எவரையும் எதிர்பார்க்காதே, உனது பணியை நீயே பார். உன் லட்சிய பயணத்தில் ஒருபோதும் சோர்ந்து விடாதே. கற்றுக்கொள், கற்றதை செயல்படுத்து. ஓய்வையும் பயன்படுத்து, உனக்காக செயல்படுத்து. மன்னிப்பதே மகத்தான குணம். உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு நல்லது மூலம் பதிலடி கொடு. தெளிவும் திறமையும் கரை சேர்க்கும். அற்புதமான செயல்பாடு அழகிய முடிவை தரும். உன்னை வைத்து வரவேண்டும் மதிப்பு, உன் பரம்பரையை வைத்து அல்ல. உனது முடிவில் யாரையும் கூட்டு சேர்க்காதே, அதுவே நலம். உன் செயலே உனக்கு உதவி. ஆலோசனை சொல்ல ஆயிரம் பேர் வருவார்கள், அதை செயல்படுத்த உன்னால் மட்டும்தான் முடியும். எளிதாக எதுவும் கிடைத்துவிடாது, எழுந்து போராடு. உன் உழைப்பைத் தவிர வேறு எதையும் நம்பாதே. உனது முடிவு உனக்கு தைரியம் கொடுக்கணும், அது உன்னை செயல்பட வைக்கணும். ஆளும் ஆட்சியாளர் ஒரு ஆணாக இருந்தாலும் அவனை ஈன்றெடுத்தது தாய் என்ற ஒரு பெண்தான். உனது உழைப்பில் உயரும் போது அதில் கிடைக்கும் ஆனந்தம் அளப்பரியது. உன்னால் முடியாது என்று சொன்னவர்களுக்கு உனது செயலால் பதில் சொல்.